இனிய தமிழ் வணக்கம். மிக மிக அழகிய பாடல் ஒன்று சசிரேகா அம்மாவின் குரலில் ஒலிக்கப்பட்ட ஒரு பாடல், காயத்ரி படத்திலிருந்து மிக மிக அழகிய பாடல் இது. எல்லோரும் மறந்து போன ஒரு பாடல், கேட்போமா? வாழ்வே மாயமா வெறும் கதையா, கடும் புயலா, வெறும் கனவா நிஜமா? வாழ்வே மாயமா வெறும் கதையா, கடும் புயலா, வெறும் கனவா நிஜமா? நடந்தவையெல்லாம் வேஷங்களா, நடப்பவையெல்லாம் மோசங்களா? வாழ்வே மாயமா வெறும் கதையா, கடும் புயலா, வெறும் கனவா நிஜமா? இசைஞானி அவர்கள் மிக மிக அழகிய இசையில் உருவாக்கப்பட்ட ஒரு பாடல். பஞ்சு அருணாச்சலம் ஐயா அவர்களின் இனிய வரிகளில் ஸ்ரீதேவி, ரஜினி மற்றும் ஜெய்சங்கர் இணைந்து நடித்த ஒரு படம் இது. ரஜினி மிக மோசமான வில்லனாக சித்தரிக்கப்பட்டிருப்பார் இந்த படத்தில். நிலவுக்கு பின்னால் நிழல் இருக்கும், நிழலுக்கும் ஒரு நாள் ஒளி கிடைக்கும். நிலவுக்கு பின்னால் நிழல் இருக்கும், நிழலுக்கும் ஒரு நாள் ஒளி கிடைக்கும். மலருக்குள் நாகம் மறைந்திருக்கும், மனதுக்குள் மிருகம் ஒளிந்திருக்கும். திரை போட்டு நீ மறைத்தால் என்ன, தெரியாமல் போகுமா? வாழ்வே மாயமா வெறும் கதையா, கடும் புயலா, வெறும் கனவா நிஜமா? ரஜினியிடம் மனைவியாக சிக்கிக்கொள்வார் ஸ்ரீதேவி. ஜெய்சங்கர் எப்படி காப்பாற்றுவார் என்பதுதான் மிக இனிய கதை இது. சன் டிவியில் ஒளிபரப்பப்பட வேண்டிய படம். ஆனால் அறிவிப்புகள் கொடுத்த பின்பு ஒளிபரப்பாமல் தடை செய்து விட்டார்கள். ஏனென்றால் ரஜினியின் இமேஜ் கெட்டுவிடும் என்று.
சிரிப்பது போல முகம் இருக்கும், சிரிப்புக்கு பின்னால் நெருப்பிருக்கும். சிரிப்பது போலே முகம் இருக்கும், சிரிப்புக்கு பின்னால் நெருப்பிருக்கும். அணைப்பது போலே கரம் இருக்கும், அங்கே கொடுவாள் மறைந்திருக்கும். திரை போட்டு நீ மறைத்தால் என்ன, தெரியாமல் போகுமா? வாழ்வே மாயமா வெறும் கதையா, கடும் புயலா, வெறும் கனவா நிஜமா? வெறும் கனவா நிஜமா? வெறும் கனவா நிஜமா?